அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்சிட்டியில் இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அரசு ஊழியரோ மற்றும் வந்து நீதிபதியோ வந்து ஒரு குற்ற செயலில் வந்து ஈடுபடும் போது அவர் மீது ஒரு குற்ற வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பு அரசின் முன் அனுமதி பெற வேண்டியது கட்டாயம் என்று புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த பாரதிய நாகரிக சுரக்ஷா சட்டத்தில் எந்த சட்டப்பிரிவில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதே போல ஒரு அரசு ஊழியரோ அல்லது நீதிபதியோ வந்து எந்தெந்த செயல்கள் வந்து செய்தால் இந்த முன் அனுமதி பெற வேண்டியது கட்டாயம், எந்தெந்த செயல்களுக்கு இந்த முன் அனுமதி பெறுவது கட்டாயமாக்கப்படவில்லை என்பதை பற்றி தெளிவாக இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதற்கு முன்னாடி நாம் பின்பற்றி வந்த குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு 197 இந்த பர்மிஷன் சாங்ஷன், அதாவது கவர்மெண்ட் இருந்து ஒரு ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்கணும். ஒரு அரசு ஊழியர் மீதோ இல்லை வந்து நீதிபதிகள் மீதோ வந்து ஒரு குற்றவியல் வழக்கு தொடர்வதற்கு முன்பு ப்ரீவியஸ் சாங்ஷன் வாங்கினா மட்டும்தான் நீதிமன்றம் நாம் தாக்கல் செய்யும் அந்த வழக்கில் வந்து காக்னிசன்ஸ் எடுப்பாங்க. இது வந்து முன்னாடி வந்து பின்பற்றப்பட்டு வந்தது பிரிவு 197 சிஆர்பிசியில். இப்போ புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் பிரிவு 218 வந்து இந்த ப்ரீவியஸ் சாங்ஷன் பற்றி சொல்லி உள்ளார்கள். அதாவது இந்த பிரிவில் சிஆர்பிசியில் வந்து எத்தனை நாட்களுக்குள் வந்து இந்த ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்கியிருக்க வேண்டும் என்ற அந்த விபரத்தை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அதற்கு மாறாக வந்து நாம் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கேஸில் சொன்ன அந்த நாட்கள் அடிப்படையில் 3 மாதம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஒரு ப்ரீவியஸ் சாங்ஷன் கேட்டு சிஆர்பிசி 197 ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு இந்த அரசு ஊழியர் மீது கிரிமினல் வழக்கு வந்து தொடரப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு அதற்கு வந்து 3 மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆனாலே 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம வந்து வழக்கு தாக்கல் செய்வது உண்டு. இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் பிரிவு 218 வந்து ஒரு அரசு ஊழியர் மீதோ இல்லை நீதிபதி மீதோ வந்து ஒரு கிரிமினல் ப்ராசிக்யூஷன் வந்து இனிஷியேட் பண்ணுறோன்னா அதற்கு வந்து ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து எத்தனை நாட்களுக்குள் வந்து வழங்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லியுள்ளார்கள். அதாவது 120 நாட்கள் நாம் வந்து ஒரு அரசு ஊழியர் மீது வந்து வழக்கு தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலே வந்து வழக்கு தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சீஃப் செக்ரட்டரிக்கு வந்து நாம் நம்மளுடைய பெட்டிஷன் கொடுக்கும்போது அந்த பெட்டிஷன் மீது 120 நாட்களுக்குள் வந்து அவர்கள் பரிசீலனை செய்து நமக்கு வந்து பதில் தர வேண்டும். அந்த 120 நாட்களுக்குள் வந்து அவர்கள் எந்த விதமான பதிலும் தராத போது நாம் 120 நாட்கள் கடந்த பிறகு 121வது நாள் நாம் வந்து ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்வதற்காக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இப்போ ஒரு தாசில்தார் மீது வந்து நம்ம வழக்கு தாக்கல் செய்ய போகிறோம், ஒரு கிரிமினல் வழக்கு, இல்லை விஓ மேலே, இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் மேலே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சீஃப் செக்ரட்டரி கிட்ட நாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பாக அவர் தான் வந்து ரெப்ரசன்டேஷன் வந்து பண்ணுவாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த அரசு ஊழியர் மீது கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்யப்பட போகிறோம், அதற்காக வந்து அரசின் முன் அனுமதி தேவை என்று நாம் ஒரு மனு கொடுத்து அந்த மனு வந்து 120 நாட்கள் கடந்த பிறகு 121 நாள் வந்து நாம் அவர்களுக்கு எதிராக ஒரு கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ இந்த அரசு ஊழியர் அவருடைய பணி காலத்தில் இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வந்து நாம் ப்ரீவியஸ் சாங்ஷன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அவருடைய பணி காலத்தில் செய்த குற்ற செயலாக இருந்தால் அதற்கு வந்து ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து வாங்கணும். ஓகேங்களா? அதையும் வந்து இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு காவல் நிலையத்தில் நாம் ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகார் மீது எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காத போது அவர் மீது, அந்த காவல் அதிகாரி மீது நாம் ஒரு குற்றவியல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுவதற்கு ஏதேனும் தடை உள்ளதா என்று பார்க்க போகிறோம். இந்த 218வது பிரிவிலே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தந்த செயல்கள்லாம் வந்து ஒரு அரசு ஊழியர் வந்து செய்கிறார் என்றால் அதற்காக வந்து அரசின் முன் அனுமதி தேவையில்லைன்னு சொல்றாங்க. அது எந்தெந்த செயல்கள் என்று சொல்லும்போது, நாம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகார் வந்து பெண்கள் பாலியல் ரீதியான பாதிக்கப்பட்ட தொடர்பாக இருந்தால் அல்லது பெண்கள் வந்து பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்ற செயலுக்கு ஈடுபட்ட நபர்கள் மீது நாம் ஒரு புகார் கொடுத்தால், இப்போ ஒரு ஆட்கடத்தல் அந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்தால், அதற்கப்புறம் வந்து காவல் நிலையத்தில் நாம் ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத போது அந்த காவல் ஆய்வாளர் மீதும் வந்து நாம் ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம். அதற்கு வந்து ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து 120 நாட்கள் வந்து டைம் லிமிட் இருக்கு. அந்த 120 நாளில் வந்து அவங்க எந்த விதமான பதிலும் கொடுக்கலன்னா நாம 121வது நாள் வந்து ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம். ஆனால் இதில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த BNS Bharatiya Nyaya Sanhita சட்டத்தில் சொல்லப்பட்ட பிரிவுகள் வந்து 64, 65, 66, 68, 69, 70, 71, 74, 75, 76, 77, 78, 79.
இந்த பிரிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையதளம் மூலமாகவோ நேரடியாக வந்து ஒரு பெண்ணை வந்து பின்தொடர்வது, அவர்களை வந்து துன்புறுத்துவது, அவர்களை வந்து ரேகிங் பண்ணுறது, ஸ்டால்கிங் பண்ணுறது, அப்புறம் வந்து அவர்களுக்கு பாலியல் ரீதியான ஒரு பின்தொடர்தல் செய்தது, பாலியல் ரீதியான ஒரு வன்புணர்வு செய்தல், தொல்லை கொடுத்தல், இந்த மாதிரியான ஒரு குற்ற செயல்கள் வந்து செய்யும்போது அது சம்மந்தமான நம்ம ஒரு புகார் வந்து ஒரு காவல் நிலையத்தில் கொடுக்கும்போது அந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல் ஆய்வாளர், காவல் நிலைய பொறுப்பாளர் வந்து அந்த புகார் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத போது அவர்கள் மீதும் வந்து ஒரு குற்றவியல் வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம். ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம வந்து தாக்கல் செய்யலாம். அது வந்து BNSS சட்டத்தில் பிரிவு 223 கீழ் வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து தாக்கல் செய்யப்படலாம். அந்த காவல் ஆய்வாளரை ஒரு எதிரியாக வந்து நாம் வந்து குறிப்பிட்டு. இப்போ அதுக்கு அடுத்தது 143 BNS பிரிவு வந்து 143 என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆட்கடத்தல் சம்பந்தமாக நம்ம ஒரு புகார் கொடுக்கும்போது அதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்காத போது அந்த காவல் நிலைய அதிகாரி மீது வந்து வழக்கு தாக்கல் செய்யலாம். அதற்கு வந்து முன் அனுமதி தேவையில்லை. அதே போல பிரிவு வந்து 199 200 சொல்லியிருக்காங்க. இந்த 199 BNS பிரிவில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொது ஊழியர் சட்டத்தை பின்பற்றாமல், சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் படி செயல்படாமல் அவர் வந்து இருக்கும்போது அவர் மீது ஒரு குற்றவியல் வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பெண்கள் ரீதியான ஒரு புகாரை வந்து கொடுக்கும்போது மட்டும் கிடையாது. இதை நாம் வந்து எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது, காவல் நிலையத்தில் பொதுவாக நாம் ஒரு புகார் கொடுக்கும்போது அதன் மீது எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும் என்பது குறித்து BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita சட்டத்தில் பிரிவு 173 வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் இன் காக்னிசபிள் கேசஸ். அப்ப ஒரு குற்றமுறு செய்கைகள் குறித்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் என்று புகாரில் வெளிப்படையாக தென்பட்டால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்ப அந்த மாதிரி உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதே ஒரு குற்றம் என்று இந்த BNSல சொல்லியிருக்காங்க. பாரதிய நியாய சங்கீத சட்டத்தில் வந்து சொல்றாங்க பிரிவு 199. அதுதான் வந்து டைரக்ஷன் ஆஃப் the லாவை வந்து அவர் வந்து டிசோபே பண்ணாலும் அவர் மீது வந்து இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டிக்கக்கூடிய குற்றமாக வந்து வழக்கு தாக்கல் செய்யலாம். அதற்கப்புறம் பிரிவு 200. இந்த பிரிவு 200 பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் டு the victims, அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட நபர், ஒரு குற்ற சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்காத போதும் அந்த பொது ஊழியர்கள், அதாவது டாக்டர்ஸ் நர்சஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதே போல ஒரு கஸ்டடியில் வந்து ஒரு கைதிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவரும் அந்த கைதியை வந்து கஸ்டடியிலேருந்து கூட்டு போகிற அந்த போலீஸ் அதிகாரி மீதும் இந்த பிரிவின் கீழ் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்படலாம். அப்ப இந்த பிரிவுகளுக்காக வந்து அரசின் முன் அனுமதி தேவையில்லைன்னு சொல்றாங்க. இப்ப நாம் இதுல இருந்து என்ன தெளிவா வந்து புரிந்து கொள்வது என்று பார்க்கும்போது, பிரிவு BNS Bharatiya Nyaya Sanhita சட்டத்தில் பிரிவு 199, 200, 199 ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் என்று வரும்போது அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து வழக்கு தாக்கல் செய்யாமல் இருந்தாலோ, இல்லை பொதுவாக சட்டப்படி ஒரு காவல் ஆய்வாளருக்கு உரிய பணிகளை அவர் செய்யாமல் இருந்தால் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யலாம் இந்த BNS சட்டப்பிரிவு 199 கீழ். அதற்கு வந்து BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita சட்டத்தில் பிரிவு 218 ஒரு ப்ரீவியஸ் ஆக்ஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிரிவு 218 சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் வந்து என்ன பார்க்குறோம் என்றால், ஒரு அரசு ஊழியர் அவருடைய பணியில் இருக்கும்போது சில செயல்களுக்கு அரசின் முன் அனுமதி பெற வேண்டும், சில செயல்பாடுகளுக்கு அரசின் முன் அனுமதி தேவையில்லை. அப்ப முக்கியமாக வந்து இந்த பிரிவில் சொல்லப்படுவது எதை குறிக்கிறது என்றால், காவல்துறையினர் வந்து ஒரு புகாரை பெற்றுக்கொண்டு அதன் மீது எந்த விதமான விசாரணையும் செய்யப்படாத போது அவர்கள் மீது வழக்கு தொடுவதற்கான முன் அனுமதி நாம் பெற வேண்டியது கட்டாயமில்லை. ஆனால் பல மேஜிஸ்ட்ரேட் நீதிபதிகள் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால், ப்ரீவியஸ் சாங்ஷன் வாங்கினாதான் காக்னிசன்ஸ் எடுப்போம்னு சொல்றாங்க. ஆனால் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட இன்டர்பிரிட்டேஷன் படி இப்போ தேவராஜ் ஓவர்சீஸ் சொல்லிட்டு ஒரு வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க 2020. அந்த வழக்கில் ஒரு அரசு ஊழியர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் ப்ரீவியஸ் சாங்ஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த கேஸோடைய ஃபேக்ட் வந்து வேற. அப்போ ஒவ்வொரு கேஸுக்கும் ஃபேக்ட் வந்து இருக்கு. அந்த ஃபேக்ட்டுக்கு இந்த சட்டப்பிரிவில் என்ன சொல்லியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு எல்லா கேஸுக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சைட்டேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் நீதிபதிகள் வந்து நிராகரிக்க முடியாது. அதாவது ப்ரீவியஸ் சாங்ஷன் வாங்காமல் இந்த புகார் வந்து தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றதை குறிப்பிட்டு நிராகரிக்க முடியாது. நாம் தான் வந்து நம்மளுடைய என்கொயரியில் பேசணும். இந்த மாதிரி ப்ரீவியஸ் சாங்ஷன் வந்து எந்தெந்த குற்ற செயல்களுக்கு வந்து தேவை, எந்தெந்த குற்ற செயல்களுக்கு தேவையில்லை. அவர் பணியில் இருந்தாலும் அவருடைய பணியில் இருக்கும்போது பணியில் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை மீறி அவர் செயல்படும் போது அப்ப அந்த குற்ற செயலுக்கு இந்த ப்ரீவியஸ் சாங்ஷன் வேண்டான்றதை நாம தான் வந்து தெளிவுபடுத்தி ஒவ்வொரு வழக்கிலும் வந்து பேச வேண்டும். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.